உள்ள கவர் ஆகுதா?
ஆ ஆ.
மெயினா பஜீரா கவர் பண்ணு, நாளைக்கு வரலன்றுவா.
எல்லா Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெக்கார்ட் பண்ணுங்க. எல்லா Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு பணத்தை கொடுத்துருங்க.
அப்படி கொண்டு உங்களே எடுத்துருவாங்க. அப்படி கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஹ் பஷீர் அவர்களே, இப்பொழுது வந்து இவ்வளோ பேர் வந்து கூட்டமாக போயிட்டு இருக்கிறீங்க. எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெ- மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்துங்க இன்ஷால்லா.
அல்ஹம்துலில்லாஹ், இப்போ இந்த நம்ம அதிராம்பட்டினத்திலிருந்து ஜமாத்துல் உலமா சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் சார்பாக நடக்கக்கூடிய தஞ்சாவூரில் நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அதிராம்பட்டினத்திலிருந்து சுமார் அஞ்சு வேனும் மற்ற மூணு காரும் போயிட்டு இருக்குது.
ம்
நம்மளுடைய ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போவதனால வேறு நம்மளுடைய எதிர்ப்புகளை காட்டுவதற்காக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இந்த எதிர்ப்பு மூலமாக அந்த ஆட்சியாளருக்கு ஒரு அச்சத்தை கொடுத்து வேறு வெற்றி வெற்றியை தருவாங்கிற ஒரு நம்பிக்கையில் துவாவோடு போயிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதை நம்மளுடைய இந்த உழைப்பையும் நம்மளுடைய இந்த பிர கஷ்டத்தையும் நல்லா பொருந்தி கொண்டு அதை நன்மையாக்கி தருவான்னு நினைச்சு நன்றி ஒரு இதில் போயிட்டு இருக்கோம்.
சரி. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இப்போ எங்கே நடக்குது இது?
இந்த ஆர்ப்பாட்டம் இன்ஷா அல்லாஹ் தஞ்சாவூர் கீழவாசலில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் தஞ்சாவூர் மாவட்டம் தழுவிய அளவில் மிகப்பெரும் பிரம்மாண்டமாக ஜமாத்து உலமா தலை சார்பாக நடக்குது.
ஆ சார் ரைட்டு. இது வந்து இப்போ தஞ்சை மாவட்டத்தில் மட்டும்தான் நடக்குதா இல்லை?
இதில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட சார்பாக நடக்குது.
ஓகே, தகவலுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
டீ குடிப்போமா என்ன மனுஷனாங்க?
ஆ தீ என்னன்னு தெரியலையே.
டீ டீ
ஏன் அந்த வேன்ல இருக்கு, ரெண்டாவது வேன்ல.
அப்படியா?
வாங்க.
ஆ ஆ
வீட்டில் சீட்டை பார்த்துக்கிறீங்க.
லீலா லீலா திரும்புப்பா.
இல்ல இல்ல திரும்ப. நான் திரும்பல, போயிட்டு வாங்க.
கொஞ்சம் நவரு சம்சுதி,
அங்கிட்டு வாங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
காக்கா, ஜமால் காக்கா, உங்களுக்கு கப் எடுத்துக்கிட்டு எல்லாரும் க- அவங்களுக்கு ஒவ்வொருத்தரும்
எல்லாம் டீ டைம் ஆன் the வேல வந்து டீ டைம். அசர் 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 தொழுதுட்டு டீ பிரேக்கு.
அசர் தொழுதுட்டு பாப்பா நாட்டுல இருந்து. பாப்பா நாட்டுல இருந்து. ஆமா.
ஆமாம்.
இப்போ தந்தனே இந்த உங்களுக்கு அப்படி நான் வந்துருங்க.
ஆ, இங்கே உள்ள நம்பர் இல்லையா என்னட்ட?
நான் அடிக்கிறேன். உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
Six three seven four nine double four nine double four five seven three.
Six three seven four ஆ double four ஆ இந்த இது மீடியா.